அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நம்ம Quran reading challenge Day 13. அல்லாஹ்வின் அருளால் டுவெல் டேஸ் கடந்துருச்சு. இப்போது பதிமூணாவது நாளில் நாம் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய நினைவூட்டல் இஸ்திக்ஃபார், மன்னிப்பு கேட்பது. குர்ஆன் சொல்கிறது, அல்லாஹ்வை அடிக்கடி நினைத்து மன்னிப்பு கேட்பவர்கள் அவரது அரு அருளை பெறுவார்கள். நாம் எல்லோரும் தவறுகள் செய்கிறோம். சிறு பிழைகளும் பெரிய பிழைகளும். அல்லாஹ்விடம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று மனப்பூர்வமாக சொன்னால் அவர் நம் பாவங்களை மன்னிக்கிறார். தொழுகைக்கு பின் குர்ஆன் வாசிக்கும் போது நம் இதயம் தாழ்மையுடன் மன்னிப்பு கேட்போம். இது நம் மனதை சுத்தமாக்கி அல்லாஹ்வின் கருணையை பெருகச் செய்யும். அதனால் சகோதர சகோதரிகளே, இன்றைய Day 13 வாசிப்பை இந்த மன்னிப்பு நினைவுடன் ஆரம்பிப்போம். பிஸ்மில்லா. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலிகுல்லி விஜ்ஹத்துன் ஹுவ முவல்லிஹா ஃபஸ்தபிகுல் கைராத். ஐனமா தகூனு யஅதி புக்கும் புக்குமுல்லாஹு ஜமீஅ. இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். வமின் ஹைசு خرجت فول وجهك شطر المسجد المسجد الحرام وإنه للحق من ربك وما الله بغافل عما تعلمون. ومن حيث خرجت فول وجهك شطر شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطر شطره لئلا يكون للناس عليكم حجة إلا الذين ظلموا منهم فلا تخشوهم واخشوني ولأتم نعمتي عليكم ولعلكم تهتدون. كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய Day 13 குர்ஆன் வாசிப்பு அழகாக முடிந்தது. இன்று நாம் கற்ற இஸ்திக்ஃபார், மன்னிப்பு கேட்பது, இன்றைய இன்றைய பாடத்தை நம் தினசரி வாழ்க்கையில் பன் பின்பற்றுவோம். சகோதர சகோதரிகளே, தினமும் குர்ஆன் வாசித்து தொழுகைக்கு பின் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று மனப்பூர்வமாக சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை டே 14இல் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.